ம்.
வணக்கம் தமிழ் உறவுகளே. So March eight International Women's Day, உலக மகளிர் தினம். ஸோ நிறைய பேர் இதை பற்றி பேசியிருப்பாங்க, மகளிரை பற்றியும் மகளிர் தினத்தை பற்றியும். பட் ஸ்டில் நம்மளும் பேச வேண்டிய கட்டாயம். ஏன் அப்படின்னா சேனல் வச்சிருக்கிறோம். ஏன் அப்படின்னா சேனல் வச்சிருக்கிறோம். ஸோ பேசுவோம், ஏதோ ஒன்று பேசுவோம் அப்படிங்கிறத தாண்டி கொஞ்ச காலமாக யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருந்த விஷயம்தான். இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய வீடுகளில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. ஒரு சில வீடுகளில் சிங்கிள் இன்கம். ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்க வீட்டில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாரையாவது ஒருத்தவங்க கேட்குறாங்க, அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்பா வேலைக்கு போகிறாங்க, அம்மா வீட்டில் சும்மா இருக்காங்க, ஒய்ஃப் வீட்டில் சும்மா இருக்காங்க. பட் இந்த வார்த்தைகளை யூ நம்ம யூஸ் பண்ணுற விதம் கரெக்டாக உபயோகப்படுத்துறது, நிஜமாவே அவங்க சும்மா தான் இருக்காங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அவங்க வீட்டில் சும்மாவே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு மூணு நேரம் சோறு வழி இருக்கா? இல்லை ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே போயிட்டு இருக்கோம், இதுக்கும் வழி இருக்கா? நம்மளையும் நம்ம குழந்தைங்களையும் யார் பார்த்துக்கிறா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கண்டிப்பாக எழத்தான் செய்யும். இது ரொம்ப நார்மலான விஷயம். பட் நம்ம யூஸ் பண்ற வார்த்தைகள்ல தான் அதுக்கான டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ ரீசெண்டாக ஒரு judgement Supreme Court, not Supreme Court, ஆக்சுவலாக மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்த ஜட்மெண்ட் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக மேரேஜுக்கு அப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு ஆண் என்ன ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கினாலும் அதில் வந்து அந்த மனைவிக்கு வந்து முழு உரிமை உண்டு அப்படிங்கிறது இது ரொம்ப காலமாக இருக்கிறது தான். பட் ஸ்டில் அவங்க அதை எம்பசைஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது சொன்ன விஷயம் ரொம்ப பெருசு. என்ன அப்படின்னா ஒரு ஆண் வெளியே போய் பார்த்துட்டு வர ஒன்பது மணி நேரம் பத்து மணி நேரம் பார்த்துட்டு வர வேலையை ஒரு வீட்டில் ஒரு மனைவி ஒரு பெண் இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்குற வேலை கூட நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், நம்ம காலையில் எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு வேலையை கிளம்புறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி ஆறு மணிலேருந்து அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. நம்ம வந்ததுக்கு அப்புறம் ஈவன் மிட் நைட் அதையும் தாண்டி ஒரு சில வீடுகளில் பெண்கள் வேலை பார்க்குறாங்க. Okay, so almost twenty four bar seven அவங்க ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்றது மிட் நைட்டை தாண்டி போயிட்டு இருக்கு. அவங்க சும்மா மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஜிடிபி. ஒரு இந்தியாவோட ஜிடிபி அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற மொத்த வருமானம் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை வந்து கவர்மெண்ட் எவ்ரி இயர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த இதுல ஒரு கூடவே சேர்த்து ரிலீஸ் பண்ண ஒரு டேட்டா என்ன அப்படின்னு சொன்னா அன்பெய்டு டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிறது வீட்டில் தன்னோட சொந்த வீட்டுக்கு வேலை பார்க்குற பெண்கள் அவங்களுக்கு சேலரி அப்படிங்கிறத கொடுத்தா இந்தியாவோட ஜிடிபியில செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்தியாவோட வருமானத்தில் நூத்துக்கு ஏழரை பர்சன்டேஜ் வந்து இவங்களோட சம்பளம் மட்டுமே ஆக்குபை பண்ணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகே, ஸோ இது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தானே அப்படின்னு நம்ம சிம்பிளா இக்னோர் பண்ணிட்டு போயிட முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா இந்தியாவில் ஒட்டுமொத்த இந்தியாலையுமே எஜுகேஷனுக்கு ஸ்பெண்ட் பண்றது அரௌண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். பட் இவங்க ஏர்ன் பண்றது seven point five percentage which is not countable. Okay, so count பண்ணாத விதத்தில் இவங்க ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவோட எஜுகேஷன் செக்டாருக்கு ஆறு பர்சன்டேஜ் தான். இப்போ சொல்லுங்க, இவங்க சும்மா மட்டும்தான் இருக்கிறாங்களா? இந்தியாவோட டிஃபென்ஸுக்கு almost two to three percentage of G D P தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் இவங்க ஏர்ன் பண்ணுறது seven point five percentage. So சும்மா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எஸ், ஆப்வியஸாக இல்லை. ஒரு சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு ஆண் வெளியே போய் வேலை பார்க்கறது தன்னோட குடும்பத்துக்காக, அதே அளவுக்கு அதுக்கு மேலேயே வீட்டில் இருந்து தன்னோட குடும்பத்துக்காக குடும்பத்தை பார்த்துக்கிறவங்க தான் பெண். ஓகே, ஸோ ஓவர் ஹீட்டு, ஃபேனை வேறு ஆஃப் பண்ணிட்டேன், ஸோ முடியல. நெக்ஸ்ட்டு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபைனலாக அதே விஷயத்தை தான் மறுபடியும் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஒரு ஏஜுக்கு அப்புறம், ஒரு சர்டைன் ஏஜுக்கு அப்புறம் இதை நம்ம தாத்தா பாட்டி எடுத்துப்போம். ஸோ இதில் அந்த தாத்தா ஃபர்ஸ்ட் போய் சேர்ந்துட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம சிம்பிளாக சொல்லுவோம், மென்னை தான் விமன் டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிறது. பட் இது வார்த்தை அளவில் மட்டும்தான் இருக்குமே தவிர, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த கணவன் மனைவி எவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாலும் சரி, கடைசி கட்டத்தில் அந்த ஆளு, அதாவது அந்த தாத்தா முன்னாடி போய் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாட்டி வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருந்தால் மீதி லைஃப்பை பிரச்சனை இல்லாமல் ஓட்டிடுவாங்க. பட் தப்பி தவறி பாட்டி போய் சேர்ந்துருச்சு, தாத்தா மட்டும் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோதான் காசு பணம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலுமே கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களோட பேலன்ஸ் லைஃப் ரொம்பவே டஃப்பாக தான் போய் போகும். ஓகே, ஸோ பேசிக் ஒன்றே ஒன்று தான், நிறைய விஷயங்களை நமக்காக வாழ்கிறாங்க. சொல்லப்போனால் முழுக்க நம்மளை டேக் கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மனைவியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அவங்க சொல்கிறப்ப வந்து வார்த்தைகளை கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் சும்மா இருக்கிறாங்க அப்படிங்கிறது நிறையா பெண்களை மனசளவில் பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலாக இதை நானே நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்லியுமே கேள்விப்பட்டிருக்கிறேன். ஓகே, ஸோ வார்த்தை உபயோகத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிப்போம், பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைன். இறுதியாக நம்மளோட தாய் மொழியில ஒரு சின்ன படைப்பு இந்த மகளிர் தினத்துக்காக. அன்னை முகத்தினில் வாழ்வினை தொடங்கி, அன்னை முகத்தினில் வாழ்வினை தொடங்கி, அக்கா தங்கைகளுடன் வாழ்வினை கற்று, அக்கா தங்கைகளுடன் வாழ்வினை கற்று, மனைவியால் வாழ்வினை பெற்று, எந்தன் வாழ்விற்கு அர்த்தம் கொடுத்திட மீண்டும் எந்தன் மகளாய். So each and every stage, எல்லா காலகட்டத்திலையும் நம்ம லைஃப்ல வந்து பெண் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நம்ம இக்னோர் பண்ணக்கூடிய விஷயங்கள் கிடையாது. நம்மளை தாண்டி அது ஒரு வேற லெவலில் இருக்கிற, கரெக்டாக என்னால் சொல்கிற கன்வே பண்ணுறான்னு தெரில, பட் நம்மளோட காலகட்டம் ஃபுல்லாக என்டையராக பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அந்த பெண் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் உறுதுணையாகவும் இருக்கிறாங்க, நம்ம கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த உமன்ஸ் டேல பெண் சமுதாயத்தை போற்றுவோம். அனைவருக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.